வெற்றிக்காக அல்ல, தமிழர்களின் ஒற்றுமையை பலப்படுத்தவே போட்டியிடுகிறேன், அரியநேத்திரன் கருத்து. ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த மொட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் 10,000 வாக்குகள் கூட கிடைக்காது, விஜயதாச ராஜபக்ச சுட்டிக்காட்டு. எம்மவர்களைக் கொண்டே எம்மை பிரித்தாண்டு எமது வாக்குகளை பெற தென்னிலங்கை அரசியல்வாதிகள் முயற்சி, சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றச்சாட்டு. தமிழ் வேட்பாளர் விவகாரம் தமிழரசு கட்சி விரைவான தீர்மானத்தை எடுக்க வேண்டும், விக்னேஸ்வரன் கோரிக்கை. ரணில் பக்கம் தாவிய மொட்டு உறுப்பினர்களுக்கு சிக்கல், ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானம். வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள சீன தூதுவர். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான கனடாவின் தீர்மானத்தை வரவேற்கும் இலங்கை. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பௌத்தமயமாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி, கஜேந்திரன் குற்றச்சாட்டு. நேர்மையான அரசியல்வாதியான சஜித்திடம் நாட்டை ஒப்படைக்கலாம், ரிசாட் பதியுதீன். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடவில்லை. தமிழ் மக்களின் ஒற்றுமையை ஒரு சக்தியாக இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்திற்கும் காண்பிப்பதற்காகவே போட்டியிடுகிறேன் என தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரன் தெரிவித்தார்.
தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று வேட்புமனு கையளிப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சிங்கள அரச தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவில்லை. கடந்த கால பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளது. இதன் காரணமாகவே இம்முறை தனித்து போட்டியில் இறங்கியுள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. தமிழ் பொது கட்டமைப்பின் ஒரு தரப்பினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். யோசனைகள் முன்வைக்கப்பட்டு அவை பரிசீலிக்கப்படுகிறது. எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெகு விரைவில் வெளியிடுவோம். அத்துடன் தேர்தல் பிரச்சாரங்களையும் முன்னெடுப்போம். இலங்கை வாழ் தமிழ் மக்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்த்துள்ளோம். எமது வெற்றி அரசுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள பொதுஜன பெரமுனவின் 92 பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் 10,000 வாக்குகளை கூட ரணிலுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாது என முன்னாள் நீதியமைச்சரும் ஜனாதிபதி வேட்பாளருமான விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நாட்டின் வலுவான அரசியல் கட்சியாக ஒரு காலத்தில் காணப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்பாளர் ஒருவரை நிறுத்த முடியவில்லை. அந்த கட்சியின் தலைவருக்கு தேர்தலில் போட்டியிட ஒரு கட்சி கிடைக்கவில்லை. மறுபுறத்தில் 69 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட மொட்டு கட்சியினால் வேட்பாளர் ஒருவரை தேடிக்கொள்ள முடியாது திண்டாடி இறுதியில் ஒரு வேட்பாளரை கண்டுபிடித்துள்ளது. இதன் மூலம் ஒரு விடயம் தெளிவாகிறது. பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் 225 பேரில் 25 பேர் கூட அடுத்த தேர்தலில் பாராளுமன்றம் செல்ல மாட்டார்கள். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த 92 உறுப்பினர்களும் கூட்டாக இணைந்து 10,000 வாக்குகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாது என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எம்மவர்களை கொண்டே எம்மை பிரித்தாண்டு எமது ஒற்றுமையை சிதைத்து எமது அபிலாஷைகளை குழி தோண்டி புதைத்து எம்மீது மீண்டும் ஒடுக்குமுறைகளை மேற்கொள்வதற்கு எம்மிடமே ஆணை பெறுவதற்கு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் முயற்சிக்கும் நிலையில் நாம் விழிப்புடன் இருந்து எம்மை பலியிட துடிக்கும் சக்திகளை புறந்தள்ளி அவர்களின் விருப்பம் நிறைவேறாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வெளியிட்டுள்ள கருத்துக்களுக்கு பதிலளித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் கருத்து தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக அதன் முக்கிய வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க போன்ற அடிக்கடி வடக்கு கிழக்குகள் வருவதும் அங்குள்ள பல்வேறு கட்சிகளையும் தனிநபர்களையும் சந்தித்து பேசுவதும் இப்பொழுது கிரமமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு மேலதிகமாக தமிழர் தரப்புகளை கொழும்புக்கு வருமாறு அழைத்து அவர்களை சந்திக்க விரும்புவது ஒரு புறம், சுமந்திரன், சாணக்கியன் போன்றோர் இவர்களை தேடி திரிந்து சந்திப்பது இன்னொரு புறமுமாக அரசியல் நகர்த்தலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் அண்மை காலங்களில் மீண்டும் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திப்பதும் அவற்றை பெரிய செய்தியாக பத்திரிகைகளுக்கு கொடுப்பதும் பத்திரிகைகளும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கப் போகிறார் என்ற சாரப்பட கருத்துக்களை எழுதுவதும் இப்போது நடைபெற்று வருகிறது. 2024ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தமிழர் தரப்பில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் பல சுற்று பேச்சுக்கள் நடைபெற்றன. அதன் பிரகாரம் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கான தேவை இருக்கின்றது என்பதை எமது கூட்டணி ஏற்றுக்கொண்டது. அதே சமயம் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள சிவில் அமைப்புகள் இவ்வாறான ஒரு தேவை இருப்பதை தமது கலந்துரையாடல்கள் மூலம் உறுதிப்படுத்தின. அதன் பின்னர் இரு தரப்பினரும் இணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பது தொடர்பாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதுடன் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற இலக்கை நோக்கி முன்னேறியது. இந்த காரணங்களினால் அச்சமடைந்த தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமிழ் மக்களின் வாக்குகளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற நோக்கில் பல முனைகளிலும் காய் நகர்த்தலை மேற்கொள்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சுமந்திரன் தனிநபராக தனது கட்சியினரின் ஒப்புதலோ அல்லது தமிழ் மக்களின் ஒப்புதலோ இல்லாமல் தான் ஜனாதிபதியுடன் பேசுகிறேன் என்று கூறுவதும், 13ஐ அவர் முழுமையாக தந்துவிடப் போகிறார் என சாரப்பட கருத்துக்களை வெளியிடுவதும் தேர்தலில் மக்களை பிழையான நடத்தைக்கு இட்டுச் செல்வதற்கு ஒரு முயற்சியாகும்.
தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை பாவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்பதே தமிழ் தரப்பின் நோக்கமாகும். ஆனால் அதனை எதிர்த்து நிற்பது போன்ற தோற்றத்தை காட்டி நிற்கும் சுமந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை முன்னிறுத்தியே இந்த பேச்சுவார்த்தைகளை நடாத்தி வருகிறார். சுமந்திரன் அவர்களுக்கு பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக குறைந்தபட்ச அனுபவங்களாவது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மஹிந்த ராஜபக்ச தரப்புடன் 17 சுற்று பேச்சுக்கள் நடாத்தப்பட்டு அவை எவ்வாறு தோல்வியில் முடிந்தது என்பது அவருக்கு தெரியும். இதேபோன்று நல்லாட்சி காலத்தில் இதே ரணில் விக்ரமசிங்க அவர்களது தலைமையில் புதிய அரசியல் சாசனத்துக்காக 4 வருடங்கள் பேசி அது எவ்வாறு தோல்வியில் முடிந்தது என்பது அவருக்கு தெரியும். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பொறுப்பை ஏற்றதன் பின்னர் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் தயாரா என கேட்டபோது மஹிந்த ராஜபக்ச உட்பட அனைவரும் அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஆனால் அதன் பின்னர் அது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதே காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அவர்கள் வடக்கு கிழக்கில் மாகாண சபை தேர்தல் நடக்கும் வரை ஒரு இடைக்கால சபையை உருவாக்கும்படியும் அதற்கான முழு ஏற்பாடுகளையும் அவருக்கு சமர்ப்பித்தும் கூட அது தொடர்பாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்தியா சென்ற சமயத்திலும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை வந்த சமயத்திலும் 13ஐ முழுமையாக நிறைவேற்றும்படி வற்புறுத்தியும் கூட அப்பொழுதும் எதுவும் செய்யவில்லை. கடந்த 2 வருடங்களாக நிறைவேற்றதிகாரமுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களால் அரசியல் சாசனத்தில் காணப்படும் 13வது திருத்தத்தில் உள்ள ஒரு பகுதியை கூட நிறைவேற்றுவதற்குரிய எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் சுமந்திரன் போன்றோர் தொடர்ச்சியாக ரணிலை சந்திப்பதும் மாகாண சபை அதிகாரங்கள் அனைத்தையும் அவர் கொடுப்பார் என்ற அறிக்கையை வெளியிடுவதும் தமிழ் மக்களை தவறான பாதைக்கு வழிநடத்தும் ஒரு முயற்சி என தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் அடையாளமாக விளங்கும் அரியநேத்திரனுக்கு அனைத்து தமிழர்களும் வாக்களிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற வேட்புமனு கையளிப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்சி ரீதியில் முரண்பட்டுக் கொண்டிருக்காமல் தமிழ் மக்களின் எதிர்காலம் குறித்து சிந்தித்து ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். தமிழ் மக்களின் அடையாளமாக ப. அரியநேந்திரனை 89 கட்சி தரப்பினர் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இனி அவரை பற்றியோ அவரின் கட்சி பற்றியோ பேசுவது அவசியமில்லை. தமிழ் மக்களின் அடையாளமாக விளங்கும் அரியநேத்திரனுக்கு சகல தமிழ் மக்களும் வாக்களிக்க வேண்டும். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுதியான தீர்மானத்தை எடுக்காமல் இருப்பது மனவருத்தத்துக்குரியது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறார்கள். வெளிப்படையாக இதனை குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் ஒரு சிறுபான்மை தரப்பினர் இதனை தடுக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தமது முரண்பாடுகளை விட்டுவிட்டு தமிழ் வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பான கடிதங்கள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பின்னர் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு அண்மையில் கூடியது. கட்சியிலிருந்து ஒருவரை வேட்பாளர் நியமிப்பது என முடிவு செய்யப்பட்டதுடன் அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த எம்பிக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த சில வாரங்களாக கட்சியின் அரசியல் சபைக்கு கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு அக்கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்கொங் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சீன அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு சுமார் 1500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வலைகள் அன்பளிப்பு செய்யப்பட்ட நிலையில் அதனை கடற்தொழிலாளர்களுக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக வடக்கு கிழக்கு சார்ந்த வடக்கில் 4 மாவட்டங்களுக்கும் கிழக்கில் 3மாக 7 கடற்தொழில் மாவட்டங்களுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சீன தூதுவரின் விஜயத்துக்காக ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது.
உலகத் தமிழர் இயக்கத்துடன் தமிழீழ விடுதலை புலிகளையும் பயங்கரவாத அமைப்புகளாக தக்க வைத்துக் கொள்ளும் கனடா அரசின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது.
அண்மைய மதிப்பாய்வின்படி விடுதலை புலிகளின் வலையமைப்பு சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல்களை கொண்டிருப்பதாக கனடா தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக அவர்கள் சார்பாக நிதி திரட்டுவதாக WTM என்ற உலக தமிழர் இயக்கம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதாக கனடாவின் மதிப்பாய்வு குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் கடுமையான மீளாய்வு செயல்முறையை தொடர்ந்து எடுக்கப்பட்ட இந்த முடிவு குறித்து அமைப்புகளால் தொடர்ந்தும் அச்சுறுத்தல் தொடர்வதை உறுதிப்படுத்துகின்றது என இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. அத்துடன் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறுபரிசீலனை செய்வது சட்டபூர்வமான தேவையாக மேற்கொள்ளப்படுகிறது. இதன்படி அண்மைய மதிப்பாய்வு செயல்முறை 2024 ஜூனில் நிறைவடைந்ததாக இலங்கை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை தேர்தல் ஆணையத்தின் அழைப்பை தொடர்ந்து செப்டம்பர் 21ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இலங்கைக்கு தேர்தல் கண்காணிப்பு பணிக்குழுவை அனுப்ப ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியம் தேர்தல் செயல்முறைகளுடன் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இலங்கை விடயத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் பங்காளித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் 6 சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு தேர்தல் கண்காணிப்பாளர்களை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கான யூனியனின் உயர் பிரதிநிதியும் ஐரோப்பிய ஆணையத்தின் துணைத் தலைவருமான ஜோசப் பொரல் பாராளுமன்ற உறுப்பினர் நாச்சோ சான்செஸ் அமோர் என்பவரை இலங்கை தேர்தலுக்கான தலைமை பார்வையாளராக நியமித்துள்ளார். அவர் தலைமையிலான குழு விரைவில் இலங்கைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை சிங்கள பௌத்தமயமாக்க எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு ஆதரவாக கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானும் இணைந்து செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
திருக்கோணேஸ்வரர் ஆலய விவகாரம் தொடர்பில் நேற்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். திருக்கோணேஸ்வரம் என்பது சைவ மக்களுடைய வரலாற்று தொன்மைமிக்க ஒரு அடையாளம். தமிழர்களின் பழமையான வரலாற்றை பறைசாற்றும் அடையாளமாக விளங்குகிறது. அவ்வாலயத்தை முழுமையாக கையகப்படுத்தி சிங்கள பௌத்த அடையாளமாக மாற்ற வேண்டும் என பேரினவாதிகள் கங்கணம் கட்டி செயற்பட்டு வருகின்றனர். திருக்கோணேஸ்வரர் ஆலய நிர்வாகத்தினரும் அதன் மக்களும் அதற்கெதிராக கடுமையாக போராடி வருகிறார்கள். இவ்வாறான நிலையில் அந்த ஆலயத்தின் நிர்வாக சபைக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆலய நிர்வாக சபை மீது சேறு பூசி அந்த நிர்வாக சபையை அகற்றிவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபை அமைப்பதற்கான சதி முயற்சிகள் நடைபெறுகிறது. அண்மை காலத்தில் அந்த ஆலய நிர்வாகத்தில் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் பூதாகரமாக்கப்படுத்தப்பட்டுள்ளது. ஆலய பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் முகமாக பரப்புரைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆளுநருடைய அலுவலகத்தால் இவ்வாறான செய்திகள் பரப்பி அவதூறுகளை ஏற்படுத்தி ஆலய நிர்வாகத்தினருக்கு நெருக்கடியை கொடுத்து அவர்கள் தாமாகவே அதிலிருந்து விலகிச் செல்கின்ற அல்லது பொதுமக்களை தூண்டி அவர்களை அகற்றிவிட்டு அதனை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஆளுநர் அலுவலகம் செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மிக நீண்ட காலமாக நிர்வாக சபை கட்டுக்கோப்புடன் செயற்பட்டு வந்த நிலையில் அதனை குழப்பி அதற்குள் நுழைய அரச தரப்பு தீவிரமாக முயல்கிறது. இந்த முயற்சியின் ஒரு கருவியாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். இந்த நிர்வாக சபையை கலைத்து புதிய இடைக்கால நிர்வாக சபையை ஏற்படுத்த ஆளுநர் எடுக்கும் முயற்சிகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இடைக்கால நிர்வாகத்தில் தன்னையும் ஒரு அங்கத்தவராக இணைக்க வேண்டும் என அவர் அழுத்தங்களை பிரயோகிப்பதாகவும் ஆலய நிர்வாகத்தாலும் வழிபாட்டு சபையாலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆலய நிர்வாகத்துக்கு தெரியாது பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு முரணாக ஆளுநர் அலுவலகத்தால் கூட்டம் கூடப்பட்டு அது குழப்பத்தில் முடிவடைந்தது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை கையகப்படுத்துவதற்கும் அதனை சீரழிப்பதற்கும் ஆளுநர் முன்னெடுக்கும் முயற்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். அரசாங்கத்தின் முகவராகவும் அரசாங்கத்தின் பிரதிநிதியாகவும் இருந்து கொண்டு அவர் நிர்வாகத்தில் நுழைவதை ஏற்க முடியாது. சட்டவிரோதமாக அமைக்கப்படும் விகாரைகளை தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களின் இருப்பை காப்பாற்றும் முதுகெலும் பெற்ற ஆளுநர் ஆலயத்தை தாரை வார்க்க எடுக்கும் முயற்சிகளை ஏற்க முடியாது. ஆளுநர் அங்கு இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் கூறும் கருத்துக்கள் கூட அடிப்படையற்ற கருத்துக்கள். அது தொடர்பில் உண்மையான விசாரணை தேவை. தொல்பொருள் திணைக்களத்தை வலிந்து இழுக்கும் செயற்பாட்டை ஆளுநர் செய்யக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார்.
நேர்மையான அரசியல்வாதியான சஜித் பிரேமதாசுவிடம் நாட்டை ஒப்படைக்கலாம் என இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தலைமைத்துவத்தின் தீர்மானத்துக்கு கட்டுப்படுவதற்கு மக்கள் இணங்கியதாலும் கட்சியின் அரசியல் உயர்பீடத்தில் நடாத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் 31 வாக்குகள் கிடைத்ததாலுமே சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்தோம். இனவாதம் இல்லாத வாக்குறுதிகளை காப்பாற்றும் நேர்மையான அரசியல்வாதி சஜித், அவருக்கு வழங்கப்படும் சன்மானங்களை மக்களுக்கே அன்பளிக்கும் உரிய சிந்தனையாளர். எதிர்க்கட்சி தலைவராக செயற்படும் சஜித் பிரேமதாசா தனது சொந்த தொகுதிக்கு மட்டுமன்றி முழு நாட்டுக்கும் உதவி செய்கிறார். மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தில் தூர நோக்கோடு செயற்படும் அவர் 400 கற்றல் திரைகளை பாடசாலைகளுக்கு வழங்கியுள்ளார். பாடசாலைகளுக்கு பேருந்துகளை அன்பளிப்பு செய்யும் கலாச்சாரத்தை சஜித் பிரேமதாசவை அறிமுகம் செய்தார். சுகாதார திட்டத்தை மேம்படுத்துவதற்காக வைத்தியசாலைகளில் மூச்சுவிடும் திட்டத்தையும் இவரே அறிமுகப்படுத்தினார். காலத்தின் தேவைக்கேற்ப புது புது திட்டங்களை செயற்படுத்தும் இவரிடம் நாட்டை ஒப்படைப்பதே சிறந்தது. ஜனாதிபதியாக தெரிவானால் பலஸ்தீனர்களுக்கான ஒரு பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டும் என்பது எமது கட்சி நிபந்தனை விதித்துள்ளது. 1967ஆம் ஆண்டுக்கு முன்னர் பலஸ்தீன் இருந்ததைப் போன்று பலஸ்தீன் பிரதேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்பதே அதுவாகும் என தெரிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அடுத்த ஆண்டு ஜனவரியில் 10,000 அல்லது 15,000 ரூபாவால் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ராஜகிரிய தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் அங்கு கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்காக செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் ஆணையை பெற்றுத் தருமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். தேர்தலை நடாத்துவது ஒரு புறம் இருக்க அரசாங்கத்தை கூட கொண்டு செல்ல முடியாது என சிலர் கூறிய போது 2 வருடங்களுக்குள் நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தும் நிலைக்கு கொண்டு வந்த தன்னிடம் இனிவரும் காலங்களிலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வலு இருப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் பொருளாதார நெருக்கடியை நிவர்த்திக்க முன்வராத தலைவர்களிடம் நாட்டை ஒப்படைப்பது பொருத்தமானதாக அமையுமா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். எரிந்து கொண்டிருந்த நாட்டில் அந்த நிலைமையை தடுத்து இன்று நாட்டை முன்னோக்கி கொண்டு வந்துள்ளோம். அழிவை தடுக்க எதிர்க்கட்சிகள் எவரும் ஆதரவு வழங்கவில்லை. அரசாங்கத்தை பதவி விலக சொல்லிவிட்டு அவர்களும் ஓடிவிட்டனர். அத்தகையவர்கள் ஆட்சியை பெறுவதற்கு தகுதியானவர்களா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இன்று இந்த பிரச்சனைகளை தீர்த்து நாட்டை முன்னேற்றியுள்ளோம். நாடு வங்குரோத்தாகும் முன்பு கூட மக்களுக்கு வழங்கப்படாத நிவாரணத்தை வங்குரோத் அடைந்த காலத்தில் மக்களுக்கு வழங்கினோம். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது அஸ்வெசும மற்றும் உரிமைய வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டன. மேலும் கடந்த ஜனவரி மாதம் அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு ஜனவரியில் மேலும் 10,000 அல்லது 15,000 ரூபாவால் அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம்.
நடுத்தர மக்களின் வரிச்சுமையை குறைக்கும் திட்டம் எம்மிடம் உள்ளது. மேலும் அரசு தொழில் வாய்ப்புகள் வழங்கும் பணிகளுக்கு மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுத்தோம். தனியார் துறையிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் கட்டியெழுப்பப்பட்டு வரும் பொருளாதாரத்தை நாம் அனைவரும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் இன்னும் 2 அல்லது 3 வருடங்களுக்கு தொடரப்பட்டு இந்த நாடு மக்களை வளப்படுத்தக்கூடிய புதிய பொருளாதாரம் நாட்டில் உருவாக்கப்படும். இன்று நாம் ஆரம்பித்துள்ள இந்த வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் மூலம் இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க செப்டம்பர் 21ஆம் தேதி எனக்கு மக்கள் ஆணையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டில் புதிய பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் கட்டியெழுப்பப்படும் என தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.